ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் வைக்கிற பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, குழந்தைகள் கிட்டயே பாரபட்சம் காட்டக்கூடிய பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? குழந்தைகளை அவங்க வளர்க்கிற விதமா இருக்கட்டும், அன்பை காட்டுற விதமா இருக்கட்டும், செய்யக்கூடிய கடமைகளா இருக்கட்டும், சொத்து பிரிச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் பாகுபாடு காட்டுனா அந்த பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மகாபாரதத்துல ஒரு அழகான கதை இருக்கு. இந்த கதையை நீங்க கேட்டீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றது பெரிய உண்மை. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல பிரம்மாவுடைய மகனான மனுவுக்கு ஒரு மகன் இருந்தாரு. அவருடைய பெயர் உத்தானபாதன். இவரு ஒரு நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவருக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியுடைய பெயர் சுனிதி, இரண்டாவது மனைவியுடைய பெயர் சுருசி. முதல் மனைவிக்கு துருவன் அப்படின்ற மகனும் இரண்டாவது மனைவிக்கு உத்தமன் அப்படின்ற மகனும் இருந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நீங்க எல்லாரும் யோசிக்கலாம், இது துருவ நட்சத்திரம் கதை தானே, நமக்கு தெரிஞ்ச கதை தானே அப்படின்னு. ஆனா இது முற்றிலுமா வேறுபட்ட கோணத்துல பெற்றோர்கள் பிள்ளைகள் கிட்ட காட்டக்கூடிய பாரபட்சத்திற்கு மோட்சம் உண்டா தண்டனை உண்டான்னு பல ஆய்வுகளுக்கு பின் தேடி எடுக்கப்பட்ட கதை. அதனால ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா இந்த கதையை கேட்கணும். இந்த உத்தானபாதன் மன்னனுக்கு தன்னுடைய முதல் மனைவியை விட இரண்டாவது மனைவியான சுருசியை தான் ரொம்பவே பிடிக்கும். சொல்ல போனா மோகத்துல மயங்கி போயிருந்தாரு. இந்த சுருசி பாக்குறதுக்கு பேரழகியா இருப்பா. அதனாலயோ என்னவோ மன்னர் அவளை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அது மட்டுமா, இந்த மன்னன் எங்க போனாலும் சரி சுருசிய கூடவே கூட்டிட்டு போயிருவாரு. ஏன் அரசவையில முக்கிய கூட்டம் நடந்தா கூட தம் பக்கத்திலேயே சுருசிய அமர வச்சுக்குவாரு. அந்த அளவுக்கு சுருசிய அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். நாட்கள் செல்ல செல்ல இந்த சுருசிக்கு மன்னர் அவருடைய முதல் மனைவி கிட்ட பேசுறதே பிடிக்காம இருந்தது. முதல் மனைவி கிட்ட போய் பேசுறத அவளால ஏத்துக்கவே முடியல அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டா. அந்த சமயத்துல மோகத்துல இருந்த உத்தானபாதன் மன்னன் என்ன நினைச்சாருன்னா, இப்படியே சுருசி என் மேல கோவப்பட்டா என்னை விட்டுட்டு போயிருவாளோ அப்படின்னு பயந்து தன்னுடைய முதல் மனைவியையும் தன்னுடைய முதல் மகனையும் ஒதுக்கி வச்சாரு. அவங்க அந்த அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு சின்ன வீட்டுலதான் தங்கி இருந்தாங்க. துருவனுக்கு வெறும் ஐந்து வயதுதான். தன்னுடைய தந்தை யாருன்னே தெரியாம வளர்ந்தான். ஏன்னா இந்த முதல் மனைவிக்கு தன்னுடைய நிலைமை நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இனிமே தனக்கு அரண்மனையில இடம் கிடையாது, தன்னுடைய மகனுக்கு அரியணையும் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான சமயத்துல துருவன் ஒரு நாள் தன் கூட இருக்கக்கூடிய சிறுவர்களோட விளையாடினான். அப்போ அவன் கூட இருக்கக்கூடிய சிறுவர்கள் அவங்க அவங்களுடைய தந்தைய பத்தி ரொம்ப பெருமையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. துருவனுக்கு அந்த சமயத்துல என்ன பேசுறதுனே தெரியல.
ஏன்னா அவனுடைய தந்தை யாருன்னே அவனுக்கு தெரியாது. விளையாண்டு முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா அவனுடைய தாய் கிட்ட கேக்குறான், அம்மா எல்லாருக்கும் தந்தை இருக்காங்க, எனக்கு தந்தை இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கேட்க சுனிதி மன குழப்பத்தோட பதில் சொல்றாங்க. துருவா, உனக்கு தந்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் துருவன் எனக்கு தந்தை இருக்காங்களா, எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேக்குறான். அப்போ சுனிதி சொல்றாங்க, உன்னுடைய தந்தை யானை மேல ஒரு பல்லக்கில் அமர்ந்து ஊர்வலம் வருவாரு, அப்போ நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லவும் யானை மேல அமர்ந்து வருவாரா அப்படின்னு கேட்க சுனிதி இப்பதான் உண்மைய சொல்றாங்க. உன்னுடைய தந்தை தான் இந்த நாட்டுக்கு ராஜா, இந்த அரண்மனையில கம்பீரமா சிம்மாசனத்துல அமர்ந்திருப்பாரு, இவர்தான் உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லவும் துருவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. என்னுடைய தந்தை தான் இந்த நாட்டினுடைய மன்னரா, அவரை நான் இப்ப உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோட கிளம்பி போறான். அரண்மனை காவலாளிகள் எல்லாருக்குமே துருவன் தான் மன்னருடைய மூத்த மனைவியின் மகன்னு நல்லாவே தெரியும். அதனால துருவனை ரொம்ப சாதாரணமா உள்ள போக அனுமதி கொடுத்துட்டாங்க. உள்ள போன உடனே உத்தானபாதன் மன்னருடைய மடியில அவருடைய இரண்டாவது மனைவியான சுருசியோடைய மகன் அமர்ந்திருந்தான். அதை பாக்குறப்போ துருவனுக்கு ஒரே ஏக்கமா இருந்தது. என்னுடைய தந்தையுடைய ஒரு மடியில அவன் அமர்ந்திருக்கான், இன்னொரு மடியில போய் நான் அமர போறேன் அப்படின்னு அவன் தந்தையை நோக்கி நடந்து போறான். அவனை பார்க்கவுமே மன்னருக்கு துருவனை நல்லாவே அடையாளம் தெரிஞ்சுது. அவன் தன்னை நோக்கிதான் வரான்னு அவருக்கு ஒரே பதட்டமா இருந்தது. மன்னருடைய மடியில அமர போற நேரத்துல மன்னரே அதை அனுமதிக்காம தடுத்து நிறுத்தி துருவனை ஓரமா நிறுத்திட்டாரு. ஏன் அப்படி செஞ்சாரு தெரியுமா? துருவன் தன்னுடைய மடியில அமர்ந்திருக்கிறது அவருடைய இரண்டாவது மனைவி பார்த்துட்டா அவளுக்கு கோபம் வந்து தன்னை விட்டு போயிருவாளோ அப்படின்ற பயத்துல துருவனை இந்த மாதிரி அவமானப்படுத்தினாரு. அவன் ஒரு சிறு குழந்தை தானே, அந்த குழந்தையுடைய மனசு என்ன பாடுபட்டிருக்கும்ல. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருந்த சுருசி அந்த இடத்துக்கு ஓடி வந்து சொல்றா, என்னுடைய கணவருடைய மடியில அமரணும்னா அதுக்கு நீ ஏன் வயித்துல பிறந்த மகனா இருந்தா மட்டும்தான் அமர முடியும். நீ வேணும்னா காட்டுக்கு போய் தவம் பண்ணி இன்னொரு பிறவி எடுத்து என்னுடைய வயித்துல பிறந்தேனா அப்ப வேணா இவர் மடியில வந்து அமர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி துருவனை விரட்டி விட்டுட்டா. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே கேட்டு தாங்க முடியாம துருவன் அரண்மனையை விட்டு வெளியேறி தன்னுடைய தாய கட்டி அணைச்சு அழுக ஆரம்பிச்சான். அரண்மனையில ஏதோ அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு சுனிதிக்கு நல்லாவே புரிஞ்சுது. சுனிதி கேக்குறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்க துருவன் சொல்றான், தன்னுடைய தந்தை அவனை மடியில அமர்றதுக்கு சம்மதிக்காததையும் சுருசி தன்னை காட்டுக்கு தவம் பண்ண போய் இன்னொரு பிறவி எடுத்து அவளோட வயிற்றுல மகனா பிறக்கணும்ன்ற விஷயத்தையும் சொல்லவும் சுனிதிக்கு ரொம்பவே அழுக வந்துருச்சு. ஏன்னா இன்னொரு பிறவி எடுக்கணும் அப்படின்னா தன்னுடைய மகனை உயிரை விட சொல்றதுக்கு தானே சமம். இந்த வார்த்தைகளை கேட்ட சுனிதிக்கு வேதனை தாங்க முடியல. அவளும் அழுக ஆரம்பிச்சுட்டா. தாய் அழுகிறத பார்க்கவும் துருவனால தாங்கிக்க முடியல. தாயே, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என்னுடைய தந்தை இந்த நாட்டுக்கு தான் மன்னரா இருக்காரு. ஆனா அவரை விட உயர்ந்த நிலைக்கு நான் வந்து காட்டுவேன், உங்களையும் உயர்ந்த நிலையில நான் வச்சு காட்டுவேன் அப்படின்னு ஒரு ஐந்து வயது குழந்தை சபதம் எடுத்துட்டு காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சது.
துருவனுடைய தாய் எவ்வளவோ தடுத்து பார்த்தாங்க. ஆனா துருவன் கேக்குறதா இல்ல. அவன் காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் நடந்து போயிட்டான். அடர்ந்த காட்டுக்குள்ள தனியா ஒரு குழந்தை நடந்து வரத நாரதர் பாக்குறாரு. என்னதான் துருவன் அரண்மனையில வளரலனா கூட அவனுடைய ஆடையெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு மன்னருடைய மகன் அப்படின்ற தோரணையில தான் இருப்பான். அதனால துருவனை பார்க்கவுமே நாரதருக்கு துருவன் யாருன்னு நல்லாவே தெரிஞ்சது. குழந்தாய், நீ இங்க ஏன் வர? உன்னுடைய அரண்மனை அந்த பக்கம் இருக்கு, வழி தவறி வந்துட்டியா? நான் வேணும்னா உன்னை அந்த காட்டை விட்டு வெளியே கொண்டு போய் விடவா அப்படின்னு கேட்க துருவன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, நான் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து என்னுடைய தந்தையை விட இந்த உலகமே போற்றும் அளவுக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து என்னுடைய தாய்க்கு பெருமை சேர்க்க போறேன் அப்படின்னு சொல்லவும் நாரதருக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. குழந்தாய், உனக்கு வெறும் ஐந்து வயதுதான், உனக்கு தவம் பற்றி எதுவும் தெரியாது, அது ரொம்பவே கடினமானது. நீ விடாப்படியா இருக்கிறதுனால நீ முறையா தவம் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இங்க உள்ள போனேன்னா இங்க ஏழு ரிஷிகள் இருப்பாங்க. அவங்க கிட்ட மகாவிஷ்ணு நோக்கி தவம் செய்யறதுடைய சிறப்பை பத்தி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா நீ போய் தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி நாரதர் ஆசீர்வாதம் பண்ணி துருவனை அனுப்பி வைக்கிறாரு. முதல்ல துருவன் பார்த்தது மாரிசி முனிவர். அவர் சொல்றாரு, மகாவிஷ்ணுவை சாந்தப்படுத்த தவறுன மனிதர்களுக்கு இறந்ததுக்கு அப்புறமா சிறந்த இடமே கிடைக்காது, நீ ஒரு அழியாதவரை வணங்க போற அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அத்திரி முனிவர் சொல்றாரு, ஆன்மாக்களில் முதன்மையான மகாவிஷ்ணு யாரு கிட்ட மகிழ்ச்சி அடைகிறாரோ அந்த மனிதர் அழியாத கண்ணியத்தை பெறுவார்னு சொன்னாரு. அடுத்து அங்கிரஸ் முனிவர் சொல்றாரு, உயர்ந்த ஸ்தானத்தை நீ அடையணும்னு விரும்பினா அழியாத மாறாத அனைத்தும் அடங்குன மகாவிஷ்ணுவை வணங்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து புலஸ்திய முனிவர் சொல்றாரு, பரமாத்மாவை தெய்வீகமா வணங்குறவரு யாரா இருந்தாலும் அடைய முடியாத ஒரு கடினமான விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா அடைய முடியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கிராடு முனிவர் சொல்றாரு, மகாவிஷ்ணு மகிழ்ச்சி அடையிற மாதிரி நீ ஒரு விஷயத்த செஞ்சுட்ட அப்படின்னா எந்த மனிதனா இருந்தாலும் அடைய முடியாத ஒண்ணு அவனுக்கு கிடைச்சே தீரும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து புலகா முனிவர் சொல்றாரு, மகாவிஷ்ணு வழிபட்ட இந்திரனை தான் தேவலோக ராஜாவான கௌரவ பட்டத்தை பெற்றிருக்கான், இப்போ அந்த மகாவிஷ்ணுவை தான் நீ வணங்க போற அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வசிஷ்ட முனிவர் சொல்றாரு, குழந்தாய், நீ விரும்பின ஒரு விஷயத்த அடையணும் அப்படின்னா அதுக்கு நீ மகாவிஷ்ணுவை திருப்திப்படுத்தினேனா அடையலாம் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அவரை எப்படி வணங்கணும் அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க ரிஷிகள் சொல்றாங்க, முதல்ல உன்னுடைய வெளிப்புற எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுறணும். உன்னுடைய எல்லா எண்ணங்கள்லையும் மகாவிஷ்ணு மேல பதிய வைக்கணும். அவருடைய உருவத்தை மட்டுமே உன்னுடைய மனசுக்குள்ள நிலைச்சு அதை முழுமையா நிரப்பிட்ட அப்படின்னா மகாவிஷ்ணுவுக்கு கண்டிப்பா அது போய் சேரும்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணி துருவனை அனுப்பி வைக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த துருவன் முனிவர்கள் கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி யமுனை நதி கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மதுவனம் அப்படின்ற காட்டுல அமர்ந்து தீவிரமா தவம் பண்ண ஆரம்பிச்சான். முதல் மாதம் துருவன் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை தவத்திலிருந்து எழுந்து அங்க இருக்கக்கூடிய கிழங்குகளை சாப்பிட்டு உயிர் வாழ ஆரம்பிச்சான்.
இரண்டாவது மாதம் ஆறு நாட்களுக்கு ஒரு முறை எழுந்து அங்க இருக்கக்கூடிய உலர்ந்த இலைகளை சாப்பிட்டு வாழ்ந்தான். அடுத்த மாதம் ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை எழுந்து யமுனை நதிக்கரையில இருக்கக்கூடிய நீரை மட்டுமே குடிச்சான். நான்காவது மாதம் பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை எழுந்து அங்க இருக்கக்கூடிய காற்றை மட்டுமே சுவாசிச்சான். நாட்கள் செல்ல செல்ல அந்த சுவாசத்தையும் குறைக்க ஆரம்பிச்சுட்டான். இப்படி ஒருத்தர் ஆழ்ந்த தவத்துல இருந்தாதான் தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் பயம் வந்துரும் இல்லையா? அதனால துருவனுடைய தவத்தை கலைக்கிறதுக்காக துருவனுடைய தாயார் மாதிரி ஒரு தேவர் வேஷம் போட்டு அவன் முன்னாடி வந்து நின்னு அழுகுறான். என் மகனே, உனக்கு ஏன் இந்த நிலைமை? நீ இப்போ படிக்கிற காலத்துல இருக்க, நீ வந்து படி, உலகத்தினுடைய இன்பத்துக்காக நீ அப்புறமா தவம் இருக்கலாம் அப்படின்னு அவன் தாயுடைய குரலை அவனை சுத்தி கேட்டுட்டே இருக்கிற மாதிரி ஒரு தேவன் ஒருத்தன் வேடமிட்டு வந்தான். ஆனா அந்த வார்த்தைகள் எதுவுமே துருவனுடைய காதுல விழுகவே இல்லை. அவ்வளவு ஆழ்ந்த தவத்துல இருந்தான். அடுத்த சில தேவர்களே கொடூரமான வேஷம் போட்டு வந்தாங்க. அவங்க வாயிலிருந்து அனல் எல்லாம் பறக்கிற மாதிரி, ரொம்ப கொடூரமான சத்தங்கள் எல்லாம் ஒலிக்கிற மாதிரி, துருவனை அச்சுறுத்துற மாதிரி என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. ஆனா அவன் கொஞ்சம் கூட அசையவே இல்லை. ஒரு சிறுவனால இந்த அளவுக்கு தவம் பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட தேவர்களே மகாவிஷ்ணுட்ட போய் முறையிடுறாங்க. உங்களுக்காக ஒரு பக்தன் ஆழ்ந்த தவத்துல இருக்கான், அவனுக்கு நீங்க எப்போ காட்சி கொடுக்க போறீங்க? அவனுடைய தவத்தை எங்களால கலைக்கவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மகாவிஷ்ணு சொல்றாரு, அந்த துருவன் ஒன்னும் இந்திர பதவிக்கோ சூரிய கோளுக்கோ செல்வத்தின் ஆட்சியையோ கடல் ஆட்சியையோ கேட்கல. அவன் கேட்கறது என்னவோ அதை நான் தரேன், நீங்க கவலைப்படாம கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னாரு. இவ்வளவு நாள் துருவன் யாருக்காக தவம் பண்ணானோ அந்த மகாவிஷ்ணுவே துருவன் முன்னாடி வந்து நின்னு காட்சி கொடுக்கிறாரு. அப்படி வந்து நின்னு துருவனால தான் முன்னாடி இருக்கிறது மகாவிஷ்ணுன்னு உணர்ந்தும் கூட கண்ணை திறக்க முடியல. அந்த அளவுக்கு ஆழ்ந்த தவத்துல இருந்த துருவனை மகாவிஷ்ணு எழுப்புறாரு. கண்கள்ல திறந்து பார்த்த துருவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. பேச வார்த்தைகள் இல்லாம திகச்சு போய் நின்னான். மகாவிஷ்ணு சொல்றாரு, உன்னுடைய நிலைமை என்ன? நீ எதுக்காக தவம் பண்ற? எல்லாமே எனக்கு தெரியும். நீ இப்போ இங்க இருந்து கிளம்பி உன்னுடைய அரண்மனைக்கு போ. உனக்கு தான் அரசாட்சி கிடைக்கும். நீ முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் இந்த பூலோகத்தையே ஆட்சி செய்வ. அதுக்கப்புறமா நீ என்னைக்குமே இந்த உலகத்துல நிலைச்சு நிக்கிற மாதிரி வானுலகத்துல துருவ நட்சத்திரமா இந்த கலியுகம் முடியிற வரைக்கும் நீ மின்னிட்டே இருப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் துருவனுக்கு தோணுது, நான் மகாவிஷ்ணு கிட்ட மோட்சம் கேட்காம விட்டுட்டேனே, நான் பெரிய தவறு பண்ணிட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி அரண்மனையை நோக்கி துருவன் நடந்து வந்துட்டு இருந்தான். அந்த சமயத்துலதான் நாரதர் உத்தானபாதன் மன்னனை பாக்குறதுக்காக போயிருந்தாரு. மகாவிஷ்ணுவை பார்த்து துருவன் வாங்கின வரம் வரைக்கும் எல்லாமே நாரதருக்கு தெரியும். நாரதர் நடந்த எல்லா விஷயத்தையும் உத்தானபாதன் மன்னன் கிட்ட சொல்றாரு. அவர் இப்பதான் தான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சுட்டோம் அப்படின்றதையே உணர்ந்தாரு.
தன்னுடைய மோகத்துக்காக ஒரு சின்ன குழந்தைய கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டாரு. இதை எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருந்த மன்னருடைய இரண்டாவது மனைவியான சுருசியுடைய மனமும் மாறுச்சு. ஒரு குழந்தைய போய் இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்னு அவளும் வேதனைப்பட்டா. இப்போ மகாவிஷ்ணு கிட்ட வரம் வாங்கிட்டு துருவன் வரான் அப்படின்ற விஷயம் தெரியவும் மன்னர் துருவனை வரவேற்கிறதுக்காக அந்த நாட்டையே அலங்காரம் பண்ணி கோலாகலமா வரவேற்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சாரு. இப்போ உத்தானபாதன் மன்னர் கிட்ட இரண்டு மனைவிகளும் நின்னு துருவனை வரவேற்கிறதுக்காக ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. துருவன் அரண்மனையை நோக்கி நடந்து வரவும் அவனை ரொம்ப சந்தோஷமா வரவேற்று அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போறாரு மன்னர். ஒரு இளவரசனை எப்படி வளர்க்கணுமோ, அவனுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து சில ஆண்டுகளுக்கு அப்புறமா அவனுக்கே முடிசூடிட்டு உத்தானபாதன் மன்னர் தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்காக கிளம்பி போயிட்டாரு. இப்போ அரியணையில அமர்ந்திருக்கிறது துருவன். துருவ மன்னருடைய ஆட்சியில அந்த நாடும் நாட்டு மக்களும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. சில காலம் போகுது. துருவனுக்கு ஒரு செய்தி வருது. அவனுடைய சகோதரனான உத்தமன யக்ஷர்கள் கொன்னுட்டாங்க அப்படின்ற செய்தி வந்தது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மாற்றாந்தாயும் இறந்து போயிட்டாங்கன்ற செய்தி வந்தது. இது தெரியவும் துருவனுக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சு. யட்சர்கள் எங்க இருக்காங்க? குபேரன் இருக்கக்கூடிய அழகாபுரியில. உடனே அந்த இடத்துக்கு தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கோவ ஆவேசத்தோட கிளம்பி போறாரு. என்னுடைய சகோதரனை கொன்ன இந்த யட்சர்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு யக்ஷர்கள் எல்லாத்தையும் கொன்னு குவிக்க ஆரம்பிச்சாரு. யக்ஷர்களால ஒரு அளவுக்கு மேல துருவனை எதிர்க்க முடியல. ஏன்னா அவனுடைய வலிமை அந்த அளவுக்கு இருந்தது. அந்த சமயத்துல துருவனுடைய தாத்தாவான மனு காட்சி கொடுக்கிறாரு. துருவா, உத்தமன் இறந்ததுக்கான காரணம் அவனுடைய விதி முடியணும்னு இருந்திருக்கு. அது ஒரு யக்ஷர் மூலமா நடந்திருக்கு. அதுக்காக யட்ச குலத்தையே நீ அழிக்கணும்னு நினைக்கிறது சரி கிடையாது. நீ மகாவிஷ்ணுவால ஆசிர்வதிக்கப்பட்டவன், இங்க இருந்து கிளம்பிப்போ, இந்த தவற செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு மனு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. உடனே துருவன் தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டாரு. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த குபேரன் சிரிச்ச முகத்தோட வந்து துருவன் கிட்ட கேக்குறாரு, துருவா, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்க துருவன் சொல்றாரு, நான் எப்பவுமே மகாவிஷ்ணுவுடைய பக்தனா இருக்கணும் அப்படின்னு கேட்க குபேரன் ஆசிர்வாதம் பண்ணி உனக்கு அந்த வரம் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. மறுபடியும் துருவன் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு இரண்டு மனைவிகள், குழந்தைகள் அப்படின்னு அவருடைய வாழ்க்கை போயிருச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் தான் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு நாள் படுத்திருக்கிற சமயம் பார்த்து தேவ தூதர்கள் புஷ்பக விமானத்துல வந்து துருவனை கூட்டிட்டு போறதுக்காக வந்தாங்க. அந்த சமயத்துல துருவன் கேக்குறாரு, நான் உங்க கூட புஷ்பக விமானத்துல இப்போ வரேன், ஆனா என்னுடைய தாய் எங்க அப்படின்னு கேக்குறப்போ தேவதூதர்கள் சொல்றாங்க, உங்க கூடவே இருந்து உங்களை வளர்த்து நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்ச உங்க தாயை எப்படி சும்மா விட முடியும்? இதோ உங்களுக்கு முன்னாடி ஒரு விமானம் தெரியுது பாருங்க, அதுலதான் உங்க தாயும் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல துருவன் ரொம்ப சந்தோஷமா அந்த புஷ்பக விமானத்துல பயணிக்க ஆரம்பிச்சாரு. இப்போ மகாவிஷ்ணு துருவ நட்சத்திரமா இருக்க சொல்லி ஒரு மண்டலத்தை விதிச்சு வச்சிருக்காரு இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா துருவன் தன்னுடைய புஷ்பக விமானத்துல இருந்து இறங்கி அந்த இடத்துல கால் வைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு படி தேவைப்பட்டுச்சு. அதனால புஷ்பக விமானத்துல இருந்து இறங்காம அங்கேயே அமர்ந்திருந்தாரு. அவரை வரவேற்கிறதுக்காக தேவர்கள் பூமாரி பொழிஞ்சு காத்துட்டு இருந்தாங்க. என்னடா இது, இவ்ளோ தூரம் வந்து துருவன் கீழ இறங்காம இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா துருவனுடைய மனநிலைய புரிஞ்சுகிட்ட யம தர்மராஜா தேவர்கள் எல்லாத்தையும் விலக்கி அந்த இடத்துக்கு வந்து அவருடைய தலையவே படிக்கட்டா நினைச்சுக்க சொல்லி யம தர்மராஜா தலை குனிஞ்ச இடம்தான் துருவ மண்டலம். அந்த இடத்துல துருவ மகாராஜா யம தர்மராஜாவுடைய தலையில காலை வச்சு துருவ மண்டலத்துல போய் அமர்ந்து துருவ நட்சத்திரமா காட்சி கொடுக்கிறாரு. இப்ப கூட நம்மளால துருவ நட்சத்திரத்தை பார்க்க முடியும். அந்த துருவ நட்சத்திரம் பக்கத்திலேயே ஒரு சின்ன நட்சத்திரம் தெரியும். அதுதான் துருவனுடைய தாயாரான சுனிதி. தன்னுடைய மகன் நல்லா இருக்கணும், அவனுக்கு வேணுன்றத செய்யணும் அப்படின்னு நினைச்ச துருவனுடைய தாய்க்கு துருவனுக்கு எப்பேற்பட்ட இடம் மகாவிஷ்ணுவால கிடைச்சதோ அதே இடத்துக்கு பக்கத்துல அமரக்கூடிய ஒரு அற்புதமான நிலைமைதான் துருவனுடைய தாய்க்கு கிடைச்சது. ஆனா தன்னுடைய மகன் கிட்டயே பாரபட்சம் காட்டுன உத்தானபாதன் மன்னருடைய நிலைமை என்னாச்சு? காட்டுக்கு போய் தவ வாழ்க்கை மேற்கொண்டாலும் அவருக்கு மோட்சம் கிடைக்காம அவதிக்குள்ளானாரு. மாற்றாந்தாயா இருந்தாலும் சுருசி பண்ண பாவத்துக்கு சீக்கிரமே இறந்து போயிட்டா. இந்த இடத்துலதான் நம்ம யோசிக்கணும், பாவம் பண்ண உத்தானபாதனை விட பாவம் பண்றதுக்காக தூண்டி விட்ட சுருசிக்கு தான் அதிகபட்ச தண்டனை கிடைச்சது. எந்த குழந்தை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக துருவனை ஒதுக்கி வச்சாலோ அந்த குழந்தையே அவளோட சேர்ந்து சீக்கிரமாவே இறந்து போயிருச்சு. பிள்ளைகள் கிட்ட இந்த மாதிரி பாரபட்சம் காட்டக்கூடிய பெற்றோர்களுடைய நிலைமையும் இதுதான். இந்த கதை மகாபாரதத்துல வரக்கூடிய கிளை கதை. ஆனா இந்த நீதிய பைபிள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு பதினெட்டு ஆறுல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பாவம் செய்யக்கூடிய பெற்றோர்கள் கழுத்துல ஒரு பெரிய எந்திர கல்ல கட்டி கடல்ல அமிழ்த்துறதுதான் சரியான தண்டனைன்னு இருக்கு. குரான்ல புகாரி முப்பத்தி மூணு இருபத்தி அஞ்சுல குழந்தைகள் கிட்ட நீதியோட நடக்கணும், கடவுள் மேல அந்த பயம் இருக்கணும், பாகப்பிரிவினை ஆகட்டும் நீதியா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் குழந்தைகள் கிட்ட பாகுபாடு காட்டுறது மிகப்பெரிய பாவம், மறுமையில ரொம்பவே அவதிக்குள்ளாவாங்கன்னு இருக்கு. இந்து மதத்துல என்ன தண்டனை அப்படின்றத இந்த கதை மூலமாவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால எந்த பாலின குழந்தையா இருந்தாலும் நம்ம குழந்தைகள் கிட்ட எந்த பாகுபாடும் பாரபட்சமும் காட்டாம எல்லா விஷயத்திலையும் சரிசமமா நீதியோட நடந்துகிட்டாங்க அப்படின்னா அந்த பெற்றோர்கள் மறுமையில அவதிப்படாம மோட்சம் கிடைச்சு நிம்மதியா இருப்பாங்கன்றத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.